டீ கடையில் டீ குடிக்க போகிறோம். யார் வேணாலும் போய் காசை கொடுத்துட்டு டீ குடிச்சிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ எப்படி டீ கொடுத்துருக்கான் பாருங்க. டீ கடையில் டீ குடிக்கணும்னா மூங்கி குழாயில், மூங்கி குழாய் ஒன்று உள்ளே இருக்கும். டீ மாஸ்டர் கிட்ட மூங்கி குழாய் இருக்கும். அவர் டீயை போட்டு மூங்கி குழாயில் ஊற்றுவார். மூங்கி குழாய் அவுட்லெட்டு வெளியில் இருக்கும், எது கடையோட வெளிப்பக்கத்தில் இருக்கும். காசை கொடுத்துட்டு மூங்கி குழாயில் கையை வச்சுட்டு குடிச்சிக்கிட்டு இருந்திருக்கான் நம்மால். எவ்வளவு பெரிய கொடுமை. காசையும் கொடுத்துட்டு மூங்கி அந்த கடைக்குள்ளே கூட உட்காரல, கடைக்குள்ளே கூட உட்காரல, கடைக்கு வெளியில அவுட்லெட்டில் வருது. அதை குடிக்கிறதுக்கு எப்படிங்க குடிக்க முடியும்? அதாவது டம்ளர் வேணும்ல, ஏதாவது ஒன்று வேணும்ல. அவன் கையில் கை சுடுமா இல்லையா? அவன் அப்படியே வாயை வச்சு குடிக்க முடியுமா? அப்படியே குடித்தா கூட நாய் நக்கி குடிக்கிற மாதிரி குடிச்சிருக்கான் ஐயா. இப்படி குடிக்க வச்சிருக்கான் பாப்பான். இதுதான் வந்து ஐதீகம், இதுதான் ஆன்மீகம், இதான் வந்து கடவுள், இதான் மதம், இதான் சாஸ்திரம், இதான் உன் தலையெழுத்து என்று சொல்லி மூங்கி குழாயில் தண்ணி குடிச்சிருக்கான். அப்போ இப்போ டீ கடைக்கு போய் நான் ஊத்துறேன், நீ அங்கிட்டு வாயை வச்சு குடினா என்ன ஆகும்? கடை கொஞ்ச நேரத்தில் இருக்காது, வேற ஒன்றும் இல்லை. அந்த இடத்துல கடை இருந்ததுக்கான அடையாளமே இருக்காது. எல்லா செங்கல்லும் சுத்தப்படுத்தப்படும் நீட்டா. அங்கே ஒரு கடை இருந்துச்சுன்னு யாரு சொன்னாக்க அப்படி ஒன்றும் இருந்தது மாதிரி தெரியலையே. கடைக்காரர் என்ன இருப்பார்? கடைக்காரர் வந்து டீ கடைக்காரருக்கு எப்படி ஆயிருப்பார்? நோ மோர். கடைக்காரர் மோராயிருப்பார், டீ கடைக்காரர் மோராயிருப்பார். நோ மோர். சுத்தமாக முடிச்சு எல்லாத்தையும் தூத்து எடுத்துருவான். இப்போ நாம் அதே டீ குடிக்க போகும்போது நமக்கு என்ன உரிமை பாரு? முதல்ல காசை கொடுத்துட்டு சைடில் நின்று குடிச்சிக்கிட்டு இருந்தான். இப்போ நம்ம ஆள் போய் உட்காந்துக்கிட்டு tamil சாங், பின்னாடி ஒருத்தன் ஹெவி சாங், இன்னொரு ஆறு லைட், இன்னொருத்தன் ஒயிட், இன்னொருத்தன் தூக்கலா. என்னத்தை தூக்கலா சொல்றான்? தூக்கலா நார்மல். இவன் ஒருத்தன் இது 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 எதுல கண்டு நார்மல் பிளாக் வெறும் பால். மாஸ்டர் என்ன பண்றாரு? இவ்வளவையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு ஒரு மாஸ்டர். அந்த ஆளுக்கு 500 ரூபா சம்பளத்துக்கு ஒரு 10 ரூபா டீக்கு இவ்வளவு கேள்வி வந்திருக்குப்பா. இப்போ இந்த ஆள் எல்லாருக்கும் கேட்டு டீயை போட்டு கொடுத்தா எப்போ கொடுக்குறது?
ஓனர் வந்து வீட்டுக்கு போடான்றாரு. உன்னை வச்சுட்டு நான் டீ போட்டான்னா எப்போ நான் டீ போட்டு கொடுக்குறது? எல்லாருக்கும் போட்டுருவோம். எல்லாருக்கும் போட்டு ஒரே டைப்பில் போகுது. சார் தூக்கல் இதான் தூக்கம், டபுள் சாங் இதான் டபுள் சாங், மீடியம் இதான் மீடியம், பிளாக் பிளாக். அதுக்கு மேலே வேணும் பேச முடியாது. குடிச்சா குடியால போட்டு போய்யா 10 ரூபா கொடுத்துட்டு நீ படுத்துகிற பாடு பெரும்பாடாக இருக்கியா. காலையிலேருந்து இந்த ஹீட்டில் நின்றுட்டு உட்காந்து அடிச்சுட்டு உட்காந்துருக்கேன், நீ என்னமோ வந்து என்ன சட்டம் பேசுறீங்க, கோச்சுக்காதீங்க சார் அப்படின்னு போகிறான். அதாவது நிலைமை பாருங்க. இன்றைக்கு ஒரு டீ கடையில் கூட நமக்கு உள்ள உரிமை என்ன? இன்னைக்கு ஒரு பைசா கொடுத்தா கூட நமக்கு என்ன உரிமை? ஆனால் ஒரு டீ கடையில் டீ குடிக்க முடியலைங்க. மூங்கி குழாயில போய் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நல்லா நீ யோசிச்சு பாருங்க, நல்லா நீ சிந்திச்சு பாருங்க.